அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்று நாம் ஸலவாத்து ஷிஃபாவினுடைய சிறப்பையும் மேலும் அது சார்ந்த அமலையும் பார்க்க இருக்கிறோம். அந்த ஸலவாத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி அவங்களுடைய சம்பவத்தை குறிப்பிடுறாங்க. இந்த சம்பவத்தை கேட்ட பிறகு இந்த salawat எவ்வளவு உயர்வான சலவாத்துங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அந்த பெண்மணி சொல்றாங்க, எனக்கு முதுகு வலி ஆரம்பித்தது எனது சிறு வயதிலிருந்து. சிறிது சிறிதாக எனது முதுகு வலி அதிகமாகி கடைசியில் எனக்கு கூன் விழுந்தது போல் ஆகிவிட்டது. மிகுந்த வாலிபத்தில் இருந்த அந்த பெண்மணி முதியவர் போன்ற காட்சியளிக்க ஆரம்பித்து விட்டார். பிறகு அவர் கூறுகிறார், கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய விழா எலும்பும் வலிக்க ஆரம்பித்தது. எனது கால்கள் நடக்க முடியாமல் ஆனது. நான் சிகிச்சைகள் பல செய்தும் கூட இதனால் பலனளிக்காத சூழ்நிலை இருந்தது. இந்த நிலை மோசமாகி ஒரு கழிவறைக்கு செல்வதற்கு கூட மற்றவருடைய உதவி தேவைப்படும் அளவிற்கு ஆகிவிட்டது. இன்னும் மோசமாகி இதுவரை என்றால் நான் படுத்திருந்தால் புரண்டு படுப்பதற்கு கூட முடியாத நிலையில் யாராவது ஒருவரை கூப்பிட்டு என்னை திருப்பி படுக்க வையுங்கள் என்று சொல்லும் அளவிற்கு எனது நிலை மோசமாகிவிட்டது. நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து வந்தேன். எனது எந்த பாவத்தின் காரணத்தினால் இவ்வாறு நிகழ்ந்தது என்று எனக்கு தெரியவில்லை. நான் என்ன செய்திருந்தாலும் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று துஆ செய்து வந்தேன். ஒரு நாள் இரவு கனவில் நான் என்னை மக்காவில் காண்கிறேன். மக்கி ஹிஜாசி ஹசரத் அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த உரை எனக்கு தெளிவாக கேட்கிறது. எனக்கு சொல்வது போல் இருக்கிறது. எப்பொழுது உங்களது துஆக்கள் அங்கீகரிக்கப்படவில்லையோ அப்பொழுது நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அது அனைத்திலிருந்தும் உங்களுக்கு விடுதலை தரும் என்ற வாசகம் எனக்கு கேட்கிறது. எனக்கான செய்தி கிடைத்து விட்டது என்று நான் உடனே ஸலவாத்தை தேட ஆரம்பித்தேன். எனக்கு முன்பதாக வந்த முதல் salawat ஸலவாத்து ஷிஃபா. நான் ஸலவாத்து ஷிஃபாவை ஓத ஆரம்பித்தேன். அந்த ஸலவாத்தை எனது வாழ்நாளாக நான் ஆக்கிக் கொண்டேன். அவங்க சொல்றாங்க, அந்த ஸலவாத்தை நான் எனது வாழ்நாளாக ஆக்கி கொண்டேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் அந்த ஸலவாத்தை நான் ஓதிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய சிரமத்துல இருந்திருக்கிறாங்க. இப்ப நான் அந்த ஸலவாத்தை தொடர்ந்து ஓதனேன். நான் காண காண அந்த salawat ஒரு முஅஜிசாவை போல் எனக்கு வெளிப்பட்டது. ஆச்சரியங்களை நிகழ்த்தியது. எனக்கு முன்பதாக நான் காண காண என்னுடைய முதுகு சரியாக ஆரம்பித்தது. எனது விழாவளி சரியாக ஆரம்பித்தது. எனது கால் சரியாக ஆரம்பித்தது. நான் பரிபூர்ணமாக ஷிஃபாவை அடைந்தேன். ஒரு நாள் இரவு மீண்டும் கனவு காண்கிறேன். எனக்கு முன்பதாக இருந்த சுவற்றில் ஒரு வெள்ளை நிற பாம்பு அமர்ந்திருக்கிறது. எனது கட்டிலுக்கடியில் ஒரு கருப்பு நிற பாம்பு எனது கட்டிலிருந்து வெளியே செல்கிறது. வெள்ளை நிற பாம்பு வெளியே செல்கிறது. அதனுடைய பெரும் உருவத்தை பார்த்த பிறகு நான் கனவில் அலறுகிறேன். என்னுடைய கனவின் பயங்கரத்தின் காரணத்தினால் நான் தூக்கத்திலிருந்து விழித்து எழுகிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இருக்கிறது. அந்த கனவு எனது கண்களுக்குள் ஓடியது. அந்த இரண்டு பாம்புகள், அதாவது எனது விழா எலும்பை பிடித்திருந்த பாம்பு அந்த வெள்ளை நிற பாம்பு, எனது காலை பிடித்திருந்த பாம்பு அந்த கருப்பு நிற பாம்பு என்னை விட்டு முழுவதுமாக வெளியே சென்று விட்டதை நான் உணர்ந்தேன். அந்த கனவினுடைய காட்சி என் கண்களுக்கு முன்பதாக இன்றும் ஓடுகிறது. ஒரு பாம்பு தன்னுடைய இரையை எப்படி சுற்றி வளைத்து தனக்குள்ளாக அதை உணவாக்கிக் கொள்ளுமோ அதுபோன்று அது என்னை சுற்றி இருக்கிறது. அதனால் தான் என்னுடைய இரண்டு விழா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணைவது போன்று எனக்கு வலி இருந்திருக்கிறது. எனது கால்கள் நடக்க முடியாமல் ஆனதற்கான காரணத்தை நான் உணர்ந்தேன். salawat ஷிஃபாவின் காரணத்தினால் அல்லாஹ் எனக்கு மாபெரும் பிரச்சனைகளிலிருந்து வெளியேற்றினான். இந்த சம்பவத்தை சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, இதை ஓதும் பொழுது எனக்கு வஸ்வசாவும் இருந்தது. நான் பல சந்தர்ப்பங்களில் இந்த salawat shifa சுன்னத்தான salawat இல்லை, இதை ஓதுவது ஹராம் என்று பலரும் கூறியிருந்தார்கள். அதனை கேட்டு இதை ஓதுவது ஹராமோ என்ற எண்ணம் எனக்கு வரும். அப்பொழுதெல்லாம் எப்பொழுதெல்லாம் இந்த சலவாத்தை நான் ஓதாமல் விடுகிறேனோ எனக்கு மீண்டும் வலி ஆரம்பித்துவிடும். நான் மீண்டும் சிரமத்தில் இருப்பேன். பிறகு மீண்டும் சலவாத்தை ஓத ஆரம்பித்தேன். வஸ்வசாவை, மனக்குழப்பத்தை நான் தூரமாக வைத்துவிட்டு ஒரே நோக்கமாக இந்த சலவாத்தை ஓத ஆரம்பித்தேன். அல்லாஹ் எனக்கு இதிலிருந்து வெற்றியை தந்தான் என்பதாக அவர் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இப்பொழுது எனது வாழ்வின் ஒரு அங்கமாக இந்த சலவாத்தும் salawat ஷிஃபாவும் மேலும் salawat குர்புன் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரும் சலவாத்தும் ஒரு அங்கமாகிவிட்டது என்பதாக அவர் சொல்கிறார். salawat குர்பை முஸ்தபா இன்ஷா அந்த சலவாத்தை நம்ம வரக்கூடிய நாட்கள் இன்ஷா அல்லாஹ் பதிவிடுவோம். மேலும் அவங்க அதை சொல்லும்போது சொல்றாங்க, எனக்கு செய்வனை இருந்ததா அல்லது ஏதேனும் ஜின்னாத்துகள் ஏவல்களுடைய பிரச்சனை இருந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த சலவாத்தின் மூலமாக நான் பரிபூர்ணமாக ஷிஃபாவை அடைந்தேன். shifa அப்படின்னு சொன்னாலே நோய் நிவாரணின்னு அர்த்தம். உலகத்தில் உள்ள எல்லா நோய்க்கும் இந்த சலவாத்தில் shifa உண்டு, இந்த சலவாத்தில் அதற்கான நிவாரணி உண்டு என்பதாக சொல்றாங்க. இது நோய்க்கு மட்டுமல்ல, எந்த பெரும் பெரும் பிரச்சனைகள் இன்னல்கள் இருந்தாலும் இந்த salawat ஷிஃபாவின் மூலமாக அல்லாஹ் அதனை தூரப்படுத்துகிறான். அதனுடைய ஒரு முறையை இன்ஷால்லா உங்களுக்கு நான் இப்ப சொல்லி கொடுத்துட்றேன். அதனுடைய இன்னொரு முறை இந்த சம்பவத்துல நீங்க பார்த்திருக்கிறீங்க. அதிகமாக தொடர்ந்து ஓதுறது ரொம்ப ரொம்ப இலகுவான salawat, கஷ்டமான salawat இல்லை, ஒரு வரி salawat, ஆனால் அபரிவிதமான பயன் தரக்கூடியது. சலவாத்தை பார்த்துருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் பிஅததி குல்லி தாஇன் வ தவாஇன் வ பாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் பிஅததி குல்லி தாஇன் வ தவாஇன் வ பாரிக் வசல்லிம். அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக. எந்த அளவுக்கு? பிஅததி குல்லி தாஇன், தான்னு சொன்னா நோயின்னு அர்த்தம். எல்லா நோயும் அளவிற்கு. வ தவா அப்படின்னு சொன்னா அந்த நோய்க்கான மருந்துன்னு அர்த்தம். எல்லா நோய், உலகத்துல எவ்வளவு வகையான நோய் இருக்கு, அத்தனை நோய், மேலும் இந்த உலகத்துல அந்த நோய்களுக்கான நிவாரணம் நீ கொடுத்திருக்க இல்லையா, அதற்கான மருந்து. அந்த அளவுக்கு நீ சலவாத்து சொல்றா அல்லா. வபாரிக் வசல்லிம், மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ பரக்கச் செய்டா அல்லா, மேலும் அன்னாரின் மீது நீ சலாம் சொல்றா அல்லா. இந்த அர்த்தம் கொண்ட ஒரு அற்புதமான சலவாத்து இது. இதை ஓதக்கூடிய முறையும் ரொம்ப ரொம்ப இலகுவானது. இந்த சலவாத்தை ஆரம்பமாக மூன்று முறை ஓதுகிறீர்கள். salawat ஷிஃபாவை மூன்று முறை ஓதுகிறீர்கள். பிறகு பிஸ்மில்லாஹோடு சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு முறை, பிறகு பிஸ்மில்லாஹுவோடு சூரத்துல் இஹ்லாஸ் மூன்று முறை, ஒவ்வொரு தடவையும் பிஸ்மில்லா சொல்லிக்கணும். சூரத்துல் இஹ்லாஸுக்கு அப்புறம் ஒவ்வொரு முறையும் பிஸ்மில்லா சொல்லிக்கணும். பிறகு மீண்டும் இந்த salawat ஷிஃபாவை மூன்று முறை, ஆரம்பம் மற்றும் கடைசியில மும்மூன்று முறை salawat shifa, நடுவுல சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு முறை பிஸ்மில்லாஹுவோடு, பிறகு பிஸ்மில்லாஹுவோடு சூரத்துல் இஹ்லாஸ் மூன்று முறை ஓதி தம் மேல ஊதிக்கொள்ளுங்க. அபரிவிதமான பாதுகாப்பின் கீழ் நீங்கள் வந்து விடுவீர்கள். இந்த salawat நீங்க தயவு செய்து சின்னதா இருக்கு, நான் பெருசா இருக்கணும் அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. salawat நீங்க ஞாபகம் பண்ணுங்க, உங்க குழந்தைகள் மேல ஊதி விடுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த salawat உங்களுக்கு மிகப்பெரிய நோய் நிவாரணியாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்டாக சொல்றேன். அவ்வளவு தூரம் இதுல விஷயம் இருக்கு. இந்த salawatல நான் அழுத்தி சொல்றதுக்கு காரணம், சாதாரணமா எடுத்துடாதீங்க இந்த salawat. அற்புதமான salawat தாங்க ஞாபகம் செய்து கொள்ளுங்க, தங்களுடைய குழந்தைகளுக்கு ஞாபகம் செய்து கொடுங்க. இப்ப நம்ம சொன்ன இந்த முறையில salawat ஓதிட்டு இதுக்கப்புறம் ஒரு செயல் நீங்க செய்யணும். மஹ்தூம் ஹாஷிம் சிந்தி டட்வி ரஹ்மத்துல்லாஹி அலை, மஹ்தூம் ஹாஷிம் சிந்தி டட்வி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுக்கு நீங்க ஓதுன இந்த salawat சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் இஹ்லாஸ், இதனுடைய நன்மையை நீங்கள் எத்தி வைக்கணும். எத்தி வச்சுட்டு யா அல்லாஹ் இதனுடைய நன்மையை நான் இவங்களுக்கு எத்தி வைக்கிறேன்டா அல்லான்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு உங்கள் மீது ஊதிக்கொள்ளுங்கள், அல்லது யாருக்கு அந்த நோய் இருக்கிறதோ அவர்கள் மீது ஊதி விடுங்க. இது தல்ஸ்மாத்தினுடைய ஒரு முறை. இது நீங்க ஓதக்கூடிய இந்த பலன் அபரிவிதமாக பன்மடங்கா மாறிடும். நம்ம சாதாரணமாக ஓதுறக்கும் இந்த வலிமார்களுடைய அந்த ஈசால் சவாவுக்கு பிறகு நீங்க ஓதி ஊதி விடுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். வெளி மக்களுக்கு ஓதி ஊதி விடுறதுக்கு சொல்லலை, நமக்கு, நம்ம மனைவி மக்களுக்கு, அல்லது ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்க கணவருக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு, இது இவ இந்த அளவுக்கு குடும்பத்துக்குள்ள வெளியில தயவு செய்து ஓதி ஊதி விடாதீங்க. எப்பெல்லாம் ஓதலாம், ஒரு நாளினுடைய பல சமயங்களில் மீண்டும் மீண்டும் ஓதி ஊதி விடலாம். ஒரு நாளினுடைய பல சமயங்களில் மீண்டும் மீண்டும் ஓதி ஊதி விடலாம். அல்லது காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை ஓதி விட்டுக்கலாம். இது salawat அப்படிங்கிறனால தொழுகை தேவையில்லாத நாட்களிலும் பெண்கள் தாராளமாக ஓதலாம். ஆனா இது salawat அளவுக்கு மட்டும் இருக்கணும், அந்த salawat மட்டும் ஓதிக்கலாம். சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் இஹ்லாஸ்ங்கிற இந்த முறைப்படி வரும்போது தாங்க தொழுகையுள்ள நாட்கள் மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்நாள் முழுக்க எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய salawat ஓதி ஓதி இன்புறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நபியவர்களுடைய அன்பில் வாழ்ந்து நபியவர்களுடைய அன்பில் மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இது Sadhiyah Media subscribe செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்த லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு: ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். aalim வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட aalim வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு aalim பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.